Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸை ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளனேஷனோட பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கித்தானை கொண்டு எழுநூறு சென்டிமீட்டர் ஆரமும் இருபத்தி நான்கு மீட்டர் உயரம் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் நான்கு மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க. இதில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? நீளம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கூம்போட ஆரம் கொடுத்துட்டாங்க எழுநூறு சென்டிமீட்டர். எல்லாமே மீட்டரில் இருக்கும்போது நம்ம மீட்டரில் கன்வர்ஷன் பண்ணணும். ஸோ ஒரு மீட்டர் ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர். ஸோ ஏழு மீட்டராக மாற்றிக்கணும். தென் கூம்பு கூடாரத்தின் உயரம் வந்து இருபத்தி நான்கு மீட்டர் கொடுத்துட்டாங்க. இந்த சம சால்வ் பண்ணுறதுக்கு மூணு விஷயம் தெரியணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூம்பின் சாய் உயரம் ஃபார்முலா தெரியணும். L equal to root of R square plus H square, அந்த ஃபார்முலா தெரியணும். தென் பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைபரப்பு பைஆர்எல், இந்த ஃபார்முலா தெரியணும். தென் தேர்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பரப்பளவு எல் இன்ட்டு பின்ற ஃபார்முலா தெரியணும். இந்த மூணு ஃபார்முலா தெரிஞ்சாதான் இந்த சம்மை சால்வ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் சாய் உயரம் வந்து L equal to root of R square plus H square. So ஆரம் வந்து நமக்கு ஏழு மீட்டர் தெரியும், செவன் ஸ்கொயர் ப்ளஸ் உயரம் இருபத்தி நான்கு metre, twenty four square. Then the value பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் கிடைக்கும். அப்புறம் கூம்பின் வளைபரப்பு பார்த்தீங்கன்னா பைஆர்எல், அது வந்து ஃபார்முலாவில் twenty two divided seven into seven, இங்கே எல்லோட வேல்யூ இருபத்தஞ்சு. இது சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக ஐநூற்றி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். ஃபைனலி கித்தானோட நீளம் கண்டுபிடிக்க வந்துட்டோம். ஸோ இது வந்து கூம்பின் வளைபரப்பு, அதோட டோட்டல் ஃபார்முலா ஈக்குவல் டு செவ்வகத்தின் பரப்பளவு. கம்ப்ளீட்டாக ஐநூற்றி ஐம்பது டிவைடட் ஃபோர் டிவைட் பண்ணிங்கனாலே போதும், one thirty seven point five metre கிடைக்கும். இந்த சம்மு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இருக்க எடுத்துக்காட்டு சம்லேருந்து தான் வந்திருக்கு. ஸோ ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வந்திருக்கு இந்த சம். சின்ன சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எழுநூறு மீட்டர் கொடுத்துருக்காங்க, அங்கே எழுநூறு சாரி இங்கே ஏழு மீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே எழுநூறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதாங்க. அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the next number அப்படின்றத கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக one two six twenty four one twenty the next number என்னன்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள். இந்த வரிசை வந்து ஃபேக்டோரியல் அப்படின்ற முறையை பயன்படுத்தி தான் பண்ணியிருக்காங்க. ஒன் ஃபேக்டோரியல் ஒன், டூ ஃபேக்டோரியல்ன்றது two into one so equal to two. ஃபேக்டோரியல்னால் என்னென்னா முன்னாடி இருக்க எல்லா வேல்யூ வந்து இப்போ த்ரீனா த்ரீக்கு முன்னாடி த்ரீ டூ ஒன் அப்படின்றது இன்வால்வ் ஆகும், அது ஃபுல்லாத்தையும் பெருக்கணும், அதுதான் ஃபேக்டோரியல். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபேக்டோரியல்ன்றது ஒன் டுவெண்ட்டி, ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது சிக்ஸ் ஃபேக்டோரியல் அப்படின்றது தான். So six five four three two one அப்படி பெருக்கினீங்கன்னா செவன் டுவெண்ட்டி கிடைக்கும். இதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள் தாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா x is to y equal to two is to one, then x squared minus y squared is x squared plus y squared இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ டூ, ஒய்யோட value one. So x squared two squared equal to four, y squared one squared equal to one. Then இந்த வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலே த்ரீ is to five அப்படின்றது கிடைச்சிரும். நெக்ஸ்ட் சம், இது வந்து தள்ளுபடியை வச்சு கேட்டிருக்காங்க. குமரன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கியிருக்காரு. அவர் வாங்கிட்டு இருபத்தஞ்சு ரூபாயை சேமிச்சிருக்காரு. ஸோ ரெயின் கோட்டின் அசல் விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ தள்ளுபடி தொகை இருபத்தஞ்சு, தள்ளுபடி சதவீதம் இருபது. இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தள்ளுபடி ஈக்குவல் டு அசல் விலை இன்ட்டு தள்ளுபடி சதவீதம் டிவைடட் ஹண்ட்ரட், இவ்வளோதான். ஸோ தள்ளுபடி தொகை எவ்வளவு? இருபத்தஞ்சு. அந்த சேமிப்பு தான் தள்ளுபடி தொகை. அசல் விலை எவ்வளவு நமக்கு தெரியாது. தள்ளுபடி சதவீதம் இருபது சதவீதம். இது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலே ஃபைனலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்றது கிடைக்கும். அவ்வளோதாங்க விஷயம். நெக்ஸ்ட் சம், இதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி வரிசை வச்சு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும் போது நார்மலாகவே நம்ம ஏபிசிடியை வந்து கம்ப்ளீட்டாக ஏ டு இசட் வரை எழுதிட்டு கீழே ஒன் டு டுவெண்ட்டி சிக்ஸ் வரையும் நம்பர் பண்ணிடணும். இதில் ஏவோட வேல்யூ ஒன்று, பியோட வேல்யூ ரெண்டு, சியோட value three. So finally Z equal twenty six இந்த வருஷம் கொடுத்துட்டாங்க. Then L C M of H C F is not equal டுன்னு கொடுத்துருக்காங்க. அதாங்க நம்ம கொஷின் ரீட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக படிக்கணும். ஏன்னா ஹெச்சிஎஃப்னு படிச்சிடக்கூடாது. ஹச்ன்ற ஒரு லெட்டர், சின்ற ஒரு லெட்டர், எஃப்ன்ற லெட்டர் அப்படின்ற மாதிரி படிக்கணும். ஸோ ஹச்ன்றது எட்டு, எஃப்ன்றது சிக்ஸு, சின்றது த்ரீ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எயிட் த்ரீ சிக்ஸ் இதோட எல்சிஎம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு நார்மலாக இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் செக் பண்ணி பார்ப்போம். நம்மளோட ஹெச்சிஎஃப் அதோட எல்சிஎம் எவ்வளவு? Twenty four. எக்ஸோட வேல்யூ எங்கே என்ன இருக்குது? டுவெண்ட்டி ஃபோர் மேட்ச் ஆகுதா? Okay. Then E plus S அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயோட வேல்யூ வந்து ஃபைவ், எஸ்ஸோட வேல்யூ எவ்வளவுங்களா பார்த்தீங்கன்னா பத்தொன்பது. ஸோ பத்தொன்பது ப்ளஸ் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கரெக்டாக மேட்ச் ஆகுது. A plus C plus H பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ ஒன்று, சியோட வேல்யூ த்ரீ, ஹச்சோட வேல்யூ எயிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எயிட் டூனா பதினொன்று, மூ பதினொன்று பன்னெண்டு, டோட்டல் வேல்யூ வந்து பன்னெண்டு. ஸோ இதுதான் not match. So இதாங்க ஆன்சர். ஸோ எல்சிஎம் எதற்கு சமம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சிக்கு தான் சமம் இல்லை. நெக்ஸ்ட் சம், இந்த சம் வந்து கண்டினியூட்டியாக கேட்டுக்கிட்டே இருக்கிறது. Find the value of Root of five, root of five, root of five etcetera அப்படின்றது கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டாலே இதோட ஃபார்முலா பேஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு எடுத்துக்கிட்டு ரூட் ஆஃப் ஃபைவ் அப்படின்றத ரூட் ஆஃப் ஃபைவ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். X equal to root of five x. Then square ரூட்டை கேன்சல் பண்ண x square equal to five x. Then x எக்ஸும் உங்களுக்கு டிவைட் ஆயிரும். So x equal to five. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான சம், ரொம்ப ஈஸியான சம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா how many great circles can hemicircle have? ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஒரு அரைக்கோளத்தில் ஒரே ஒரு மிகப்பெரிய வட்டம் தான் இருக்க முடியும். இந்த இமேஜ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு அரைக்கோளத்தில் ஒரே ஒரு மிகப்பெரிய வட்டம் தான் வரைய முடியும். அதுக்கப்புறம் என்ன வரைஞ்சாலும் அது அதோட சின்னதாக தான் இருக்கும். சரிங்களா? இதில் ஒரு அரைக்கோளத்தில் மிகப்பெரிய வட்டம் வந்து ஒன்றே ஒன்று தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன வரைஞ்சாலும் கம்மியாக தான் இருக்கும். இதுதாங்க விஷயம். ஆனால் அதுவே இதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோளத்தில் வந்து எண்ணற்ற மிகப்பெரிய வட்டங்கள் இருக்கலாம். ஏன்னா அது எந்த ஒரு டைரக்ஷனில் வச்சு வரைய முடியும். இதுதான் விஷயம். So answer is one. இதுவே கோளம்னு கேட்டிருந்தா இன்ஃபினிட்டி. நெக்ஸ்ட் சம், இது உருளையின் கன அளவு வச்சு கேட்டிருக்காங்க. உருளையின் கன அளவை காண்க. உயரம் கொடுத்துட்டாங்க, அடிப்பரப்பு கொடுத்துட்டாங்க. உருளையின் கன அளவு formula pi r square h. So பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர்டுன்றது அடிப்பரப்பு, உயரம் வந்து நான்கு மீட்டர். ஸோ இது ரெண்டத்தையும் நீங்கள் பெருக்குனீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ வந்துடும். Two thousand metre cube. கன அளவுனாலே மீட்டர் கியூப். நெக்ஸ்ட் சம், இதில் three x plus four y is to four x plus six y equal to twenty two is to thirty two. Then x is to ஒய்யோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இந்த இது எழுதிக்கோங்க. ப்ளஸ் டுவெண்ட்டி டூ தேர்ட்டி two வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு, பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டுன்னு அடிச்சுக்கலாம். இந்த இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஆப்ஷன்லேருந்து போய்க்கலாம். ஒன் வந்து எக்ஸு, டூ வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிட்டு சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். அதர்வைஸ் இந்த மாதிரி நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இவ்வளோதாங்க. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும். நீங்கள் ஆப்ஷன்லேருந்து சப்ஸ்டியூட் பண்ணால் த்ரீக்கு பதிலாக த்ரீ எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணிக்கணும், ஒய்க்கு பதிலாக டூ யூஸ் பண்ணிங்கனாலே த்ரீ ப்ளஸ் எயிட் வந்து லெவன். இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அதாங்க விஷயம். So answer is A. Next sum, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க.
ஏ பி அப்படின்ற இரு எண்கள் எம் இன்ஸ்ட் என் என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் மீப்போமா எல்சிஎம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்சிஎம்மோட ஃபார்முலா என்னது? L C M divided H C F. So A divided B அப்படின்றது எம் is to என் அப்படின்றது எழுதிக்கிறோம். So A equal to M B divided என்னன்னு எழுதிக்கலாம். So finally L C M of A B வந்து எம்பி அப்படின்றத எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மேலே இருக்கிறது எல்சிஎம், கீழே இருக்கிறது ஹெச்சிசிஎஃப், அவ்வளோதான். தென் இந்த சம்மு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம்முங்க. லாஜிக்கலாக யோசிக்கணும். ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது அப்படின்னும் போது முப்பது இன்ட்டு மூணு தொண்ணூறு மாம்பழங்கள் எடுத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுங்கசாவடி தாண்டும் போதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தரணும். முப்பது சுங்கசாவடி தாண்டும் போது அவரிடம் எத்தனை மாம்பழங்கள் இருக்கும்ன்றதான் கான்செப்ட். இது ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் இன்டெலிஜென்ஸாக நம்ம திங்க் பண்ணணும். அதனால தான் அவங்க புத்திசாலி மனிதன் கொடுத்துருக்காங்க. மொத்த மாம்பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது இன்ட்டு மூணு தொண்ணூறு, மூன்று மூட்டைகளில் ஒவ்வொரு மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மாம்பழங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பத்து டோல் அப்படின்னு நினச்சிக்கிடுவோம். ஒவ்வொரு சுங்கசாவடியிலும் மூன்று மாம்பழங்கள் கொடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா பத்து சுங்கசாவடி மூன்று மாம்பழங்கள், அப்போ மொத்தம் முப்பது இழப்பு. மீதம் இருக்குது பார்த்தீங்கன்னா அறுபது. ஸோ மூணு மூட்டையிலேருந்து ஒவ்வொரு மாம்பழத்தையும் கொடுக்கும் போது இப்போ ரிமைனிங் எல்லா மூட்டையில எவ்வளோ இருக்கும்? இருபது இருபது இருபதுன்றதான் கால்குலேஷனாக இருக்கும். ஸோ ரெண்டாவது பத்து டோல்ட்டை மாற்றும் போது இங்கே தான் அவன் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு டிசிஷன் எடுக்கிறான். மூணாவது மூட்டையில் இருக்கிற இருபது மாம்பழத்தை முதல் மூட்டையிலையும் ரெண்டாவது மூட்டையிலையும் பத்து பத்துன்னு பிரிச்சு வச்சுட்டா ரெண்டு மூட்டை தான் கணக்காகும். ஸோ ஒவ்வொரு சுங்கசாவடி தாண்டும் போது இப்போ ரெண்டு மாம்பழம் மட்டுங்கள் தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அவனுக்கு இருபது மாம்பழங்கள் தான் லாஸ் ஆகும். ஸோ அறுபது மைனஸ் இருபது பார்த்தீங்கன்னா நாற்பது மாம்பழம் இப்போ இருக்கும். இப்போ ஒரு முடையில இருபது, இன்னொரு முடையில இருபது இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இடத்துல யோசிக்கலாம், இந்த இடத்துல இன்னும் பத்து மாம்பழத்தை தூக்கி ஒரே முடையில ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்லாம். ஆனால் அப்படி கிடையாது. அந்த ரெண்டு முடையை அவர் கொண்டு போறாரு. ஸோ ரெண்டு முடையை கொடுக்கும்போது அடுத்த ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாம்பழங்கள் தர வேண்டியிருக்கும். ஸோ ஒவ்வொரு முடையில இருபது மாம்பழங்கள் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டோல் தாண்டும் போது ஒவ்வொரு மூடையிலேருந்தும் ஒவ்வொரு பழம் கொடுத்தா பத்து மாம்பழங்கள் லாஸ் ஆகும். ஸோ ஃபைனலி அவர்கிட்ட முப்பது இருக்கும். நம்ம இப்போ வரை இருபத்தஞ்சு டோல் தாண்டிட்டோம். ஸோ ஃபைனலி இப்போ ஒரே முடைக்கு வந்துருச்சு முப்பதுன்றது. அஞ்சாவது க ஃபைவ் இன்னும் ரிமைனிங் இருக்க அஞ்சு அந்த அஞ்சு டோலை கிராஸ் பண்ணும்போது அவர் அஞ்சு மாம்பழங்கள் கொடுத்தாலே போதும். ஸோ ரிமைனிங் வந்து முப்பது மைனஸ் அஞ்சு இருபத்தஞ்சு மாம்பழங்கள். இந்த இடத்துல அந்த செகண்ட் ஸ்டெப் மட்டும் நான் வச்சுக்கணுங்க. அவர் ஃபஸ்ட்டு டோல் தாண்டின வர அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரெண்டாக மாத்துறாருன்றது தான் கான்செப்ட். அவ்வளோதாங்க. அதான் அவங்க தெளிவாக அதை கொடுத்துருக்காங்க, ஒரு புத்திசாலி மனிதன் அப்படின்றது. இது நான் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலம், பதினாறு மீட்டர் உயரமுள்ள ஒரு அரை நூல் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பி நீளம் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இது கன செவ்வகம். கன செவ்வகத்தோட மூலை விட்டம் தான் கேட்டிருக்காங்க. ஃபார்முலா வந்து D equal to root of L squared plus B squared plus H squared. So வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலே போதுமானது. Twenty four square, eighteen square, பதினாறு ஸ்கொயர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேல்யூ கிடச்சிரும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு மீட்டர் அப்படின்றது கிடைக்கும். ஃபார்முலா தாங்க மெயின். ஃபார்முலா தெரிஞ்சிட்டாலே இது எல்லாமே ஈஸி. ஃபார்முலாவை தரவாக நம்ம படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு சம், இதுவும் எல்சிஎம் தான் ஃபார்முலாங்க. இரு எண்களின் மீப்போவா பதினொன்று மற்றும் அவற்றின் எல்சிஎம் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அதில் ஒரு எண் வந்து எழுபத்தி ஏழு எண்ணில் மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. பேசிக் ஃபார்முலா தான். H C F into L C M equal to இரு எண்களின் பெருக்கல் பலன். ஸோ ஹெச்சிஎஃப் பதினொன்று, எல்சிஎம் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ ஈக்குவல் டு ஒரு எண் வந்து எழுபத்தி ஏழு, மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த எழுபத்தி ஏழு கீழே கொண்டு வந்தீங்கன்னா அடிச்சிங்கன்னா பதினொன்று ஏழு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடித்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது. இதாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் சம், வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்களை எண்ணெய்களை முறையே நூற்றி இருபது லிட்டர், நூற்றி எண்பது லிட்டர் என இரண்டு கலன்களை வச்சிருக்காரு. சம அளவு கொண்ட கலனில் அந்த இரண்டு எண்களை நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்ச கொள்ளளவுன்ற போதே அது ஹெச்சிஎஃப் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ நூற்றி இருபதுக்கும் நூற்றி எண்பதுக்கும் நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டாலே இந்த சம் அழகாக சால்வ் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா பத்து எடுத்துக்கலாம். பன்னெண்டு பத்தா நூற்றி இருபது, பதினெட்டு பத்தா நூற்றி எண்பது. அதுக்கப்புறம் இதில் காமன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்குது. ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஆறு மூணு பதினெட்டு. ஸோ சிக்ஸ்டின்றது இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா because சம அளவு அப்படின்ற மாதிரி தான் அதிகபட்ச கொள்ளளவு. இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டாலே நம்ம ஹெச்சிஎஃப் எடுத்துக்கலாம். ஹெச்சிஎஃபோட மெயின் என்னதுன்னா குறைவான மற்றும் பொதுவான அப்படின்றத நம்ம எடுக்கணும். நெக்ஸ்ட் சம், இதில் வந்து நம்பர் சீரியஸ் தாங்க கேட்டிருக்காங்க. One cube, two cube, three cube plus etcetera k cube equal to seven two nine double zero. Then one plus two plus three கேயின் மதிப்பு காண்க. இது ரொம்ப சிம்பிள் தான். இதுவும் ஃபார்முலா தான். N into n plus one divided by two the whole square அப்படின்றதான் ஃபார்முலா. இதை நம்ம ஒன்று ஆப்ஷன்லேருந்து போய் செக் பண்ணலாம், இல்லாட்டி நம்ம வந்து ரூட் ஸ்கொயர் ரூட் வந்து எடுத்து செக் பண்ணலாம். வேல்யூ வந்து கேவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் நார்மலாக இரநூத்தி எழுபது அப்படின்ற ஆப்ஷனில் எடுத்துகிட்டு போய் கேல சப்ஸ்டியூட் பண்ணாலே இந்த வேல்யூ வந்துடும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஃபார்முலா தான் மெயின். ஃபார்முலா தெரிஞ்சிட்டாலே போதுமானது.
நெக்ஸ்ட் சம், இது ஒரு நல்ல சம்முங்க. இது வந்து ஒரு மிஸ்ஸிங் நம்பர் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி என்ற தொடரில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பை காண்க. அதாவது two three five nine X thirty three Y என்ற தொடரில் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பை காண்க. இது அழகானது. டூ த்ரீ ஃபைவ் நைன் இந்த இடத்துல எக்ஸ் தேர்ட்டி த்ரீ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டூவோட த்ரீயை ஒன்று கூட்டினா வரும், த்ரீயோட டூ கூட்டினா ஃபைவ் வரும், ஃபைவோட ஃபோர் கூட்டினா நைன் வரும், நைனோட எயிட்டீன். அதாவது இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, பதினாறு ரெண்டு ஒன்பது, டூ பவர் என்னன்ற கான்செப்டில் இன்வால்வ் ஆகுதுங்க. ஸோ நைனு எயிட்டுன்னு கூட்டினா பதினேழு. ஸோ எக்ஸோட வேல்யூ பதினேழு. பதினேழு பதினாறு கூட்டினா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டையும் கூட்டினா அறுபத்தஞ்சு. ஒய்யோட வேல்யூ அறுபத்தஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பதினேழு ப்ளஸ் அறுபத்தஞ்சு கூட்டுனீங்கன்னா எண்பத்தி ரெண்டு. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த வித்தியாசத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் சம், இது ஏபிசி வரிசை தான், பட் அவங்க கொடுத்துருக்காங்க ஏஇசட் பிஒய் சிஎக்ஸ் எக்ஸட்ரான்னு போட்டு ஒய்பி இசட்ஏ இந்த மாதிரி எழுதிக்கோங்க வரிசையை. இதில் how many consonants will appear to the left of the vowels, அதாவது வவலுக்கு லெஃப்ட் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. வவல்ஸுக்கு இடதுபுறம் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனை, மெய்யெழுத்துக்கள் எவ்வளோன்ற மாதிரி. இந்த மாதிரி இவங்க கொடுத்துருக்க சீரீஸ்லேயே நம்ம கம்ப்ளீட்டாக எழுதிடணும். நம்ம எம்என் வரை கரெக்டாக எழுதிடுவோம், அதுக்கப்புறம் எழுதும் போது தான் மிஸ்டேக் ஆகும். ஸோ எதையும் ஹெசிடேட் பண்ணாமல் திருப்பி எழுதணும். என்எம் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்த சீரீஸ்க்கு எழுதிக்கணும். இப்படி இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்படி எழுதின பிறகு ஈன்றது வவல், லெஃப்டில் இருக்கிறது உயிரெழுத்து அல்லாதது டபிள்யூ. ஸோ இது ஒரு கவுண்ட். யூன்றது வவல், எஃப் வந்து வவல்ஸ் அல்லாதது. இதே மாதிரி கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight nine. So இதாங்க கான்செப்ட். மொத்தம் ஒன்பது மெய்யெழுத்துக்கள் இருக்குது அப்படின்றதான் கான்செப்ட். இந்த சீக்வன்ஸை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு இது ஒரு ரிலேஷன்ஷிப் பேஸ்டு சம். ரமிலா குறையில் எனது மாமனாரான ராமநாதனின் ஒரே மகனான ராமன் ராகவின் தந்தை, ரமணி ராகவின் சகோதரி என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவுன்றது. இந்த மாதிரி சம் கேட்டாலே லைக்காக ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ராமநாதன் யாரு? மாமனார், ரமிலாவோட மாமனார். அது கான்செப்டாக புரிஞ்சிருச்சு. இப்போ ராமன் யாரு? ராமநாதனோட பையன். இப்போ ராகவி யாரு? ராமனோட மகள். அப்போ ராகவி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரமணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகவின் சகோதரி. ஸோ ராமனோட பொண்ணுங்க தான் இவங்க ரெண்டு பேர். இதில் என்ன கேட்டிருக்காங்க? ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இதில் ரமணி ராமநாதனுக்கு பேத்திங்க, இவ்வளோதாங்க. இந்த மாதிரி எழுதிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் சம், இதில் பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் கே ஒர்க் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சம்ம. மூன்று ஆண்கள் நான்கு பெண்கள் ஏழு நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. பதினோரு ஆண்கள் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாளில் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. எனில் ஏழு ஆண்கள் ஒன்பது பெண்கள் சேர்ந்து எவ்வளோ நாளில் பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பாதிப்பாங்க? இங்கே நாள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றுமே இல்லை, இது ஒரு ஈக்குவேஷன் ஃபார்மாக எழுதணும். அதாவது மூன்று பெண் நான்கு ஆண்கள் இப்படி எழுதிக்கிட்டு இந்த இடத்துல டேஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கணும். லைக் இந்த மாதிரி எழுதிக்கணும், ஏழு நாள் அப்படின்றத எழுதிட்டு. ஸோ இது ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணிங்கன்னா three plus four W equal to five ஃபார்ட்டின்றது first equation. Second equation பார்த்தீங்கன்னா eleven plus thirteen women equal to, அதை கொண்டு போய் நம்ம நாலை டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டாவது ஈக்குவேஷன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது கிடைக்கும். இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம சப்ராக்ட் பண்ணணும். அப்போ எதையாவது ஒன்றை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணணும். ஸோ இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வந்து பதினொன்று நாளாக பெருக்கிறோம், செகண்ட் ஈக்குவேஷன் வந்து மூணு நாளாக பெருக்கிறோம். அதுதான் இந்த இடத்துல ஃபார்முல் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பெருக்கும் போது உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ இங்கே வரும். தேர்ட்டி த்ரீயும் தேர்ட்டி த்ரீயும் காலியான உடனேயே ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக கழிச்சு பார்த்தீங்கனாலே இந்த இடத்துல இது வந்துடும். ஸோ ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி நைனை கழிக்கிறோம். இந்த இடத்துல இப்படி கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உமனோட வேல்யூ வந்து சிக்ஸ்டி, ஆண்கள் வந்து ஹண்ட்ரட் அப்படின்னு கிடைக்கும் போது finally seven women plus sorry seven men nine women எத்தனை நாளில் இவ்வளோ சம்பாரிச்சாங்கன்றதை எழுதிக்கிட்டு ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஆண்கள் வந்து நூறு, பெண்கள் அறுபது இன்ட்டு டே டே இங்கிட்டு சேல்ரி. ஸோ கம்ப்ளீட்டாக டே பார்த்தீங்கன்னா பத்து. இது ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நீங்கள் பொறுமையாக பார்த்தாங்க போடணும், அவ்வளோதான். இதுக்கு மெயினாக தெரிஞ்சிருக்க வேண்டியது இந்த ஈக்குவேஷன் நம்ம இப்படி எடுக்க தெரியணும், அந்த டேஸை அங்கிட்டு கொண்டு போக தெரியணும், அவ்வளோதாங்க. இப்படி எழுதி இந்த ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ண தெரியணும். அடுத்த சம், இதில் பார்த்தீங்கன்னா தனி வட்டி கேட்டிருக்காங்க. பிஎன்ஆர் டிவைடர் ஹண்ட்ரட் அப்படின்றதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபார்முலா. இதில் இரண்டு ஆண்டுகளுக்கு நான்கு சதவீதத்து வட்டி வீதத்தில் பதினா பத்தாயிரம் கடனாக கொடுத்தார் விக்னேஷ். ஸோ இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? அவரோட கடன் தொகை தான் அசல், பத்தாயிரம் ரூபா, நாலு சதவீதம் ரெண்டு ஆண்டுகள், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை சஞ்சயிட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு சதவீத வட்டி வீதத்தில் கடனாக கொடுத்தார் அப்படின்னு இவர் என்ன பண்ணியிருக்காரு, கடன் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் பத்தாயிரம் ரூபாயை ஆறு சதவீத வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரே ஒரு கடனாக பெற்று அவர் சஞ்சய்க்கு கடனாக கொடுத்துருக்காரு. இதில் விஷயம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா தனி வட்டி எண்ணூறு, பிஎன்ஆர் டிவைடர் ஹண்ட்ரட். விக்னேஷ் கடன் பெற்றது வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் டிவைடர் ஹண்ட்ரட்ல போட்டு பத்தாயிரம் இன்ட்டு ரெண்டு ஆண்டுகள் நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அவர் சஞ்சய்க்கு கொடுத்த விவரம் வந்தீங்கன்னா பத்தாயிரம் இரண்டு ஆண்டுகள், ஆனால் ஆறு சதவீத வட்டி இது கிடச்சிருக்கும். ஸோ அவர் பெற்ற லாபம் எவ்வளோன்னா இவருக்கு கொடுக்கும் போது அவருக்கு கிடைச்ச லாபத்தை நம்ம கழிக்கிறோம். அது இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து நானூறு ரூபா அப்படின்றது தெரியும். ஸோ ஒரு ஆண்டுக்கு லாபம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா, அவ்வளோதான். ஃபோர் ஹண்ட்ரட் டிவைடட் டூன்னு போட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட். அது அவங்க கேட்ட கொஷின் என்னன்னா அவரோட ஓராண்டின் லாபம் என்ன அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. So two hundred. கொஞ்சம் இது ரெண்டு ஸ்டெப்பு பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்த சம் பார்த்தீங்கன்னா செவன் மற்றும் பதிமூணு ஆகிய எண்களின் மீப்போவா மீச்சிமா விகிதம் கேட்டிருக்காங்க. ரொம்ப simple. Seven thirteen it's a prime prime number, அதாவது ஒன்றால் தான் டிவைட் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஹெச்சிசிஎஃப் வந்து ஒன்று. எல்சிஎம் பார்த்தீங்கன்னா செவனையும் பதிமூணையும் பெருக்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று வரும். So one is to ninety one. நல்லா செம்ம படிச்சுக்கோங்க, கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த விகிதம் எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்னு கேட்கல, ஹெச்சிசிஎஃப் மற்றும் எல்சிஎம் கேட்குறாங்க. அந்த மாதிரி தான் ஆப்ஷன் இருக்கணும். Okay, so one is to ninety one it's correct answer. அடுத்த சம் பார்த்தீங்கன்னா கயல் வந்து அஞ்சு டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் நாற்பத்தஞ்சு முட்டைகள் நல்ல முட்டை, கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதம் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு டசன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முட்டை, அஞ்சு டசன்னும் போது அது அறுபதாக எடுத்துக்கணும். அதில் நல்ல முட்டை வந்து நாற்பத்தஞ்சு. ஸோ கெட்டுவிட்ட முட்டைகளையும் கணக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அறுபது மைனஸ் நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு பதினஞ்சு. சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டல் வேல்யூ இங்கே கெட்டுவிட்ட முட்டைகள் பதினஞ்சு இன்ட்டு போட்டிங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் மாற்ற தெரியணும். ஸோ ஃபைனலி இருபத்தஞ்சு சதவீதம் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் இதுதாங்க ஆக்சுவலாக எல்லாருக்கும் டைம் எடுத்தது. Sunday, Tuesday, Thursday. Sunday equal to two, Tuesday equal to three, Thursday equal to two. So what is the value of மண்டேன்னு கேட்டிருக்காங்க. இதில் கான்செப்டே என்னென்னா ஆக்சுவலாக இது ப்ரீவியஸ் இயர்லேயும் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க ப்ளூ கலர்ஸ் வச்சு கேட்டிருந்தாங்க, அதில் எவ்வளோ வபல்ஸ் இன்வால்வ் ஆகுதுன்னு. அதே தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா யூஏன்ற ரெண்டு வபல் இன்வால்வ் ஆகுது. டியூஸ்டேல பார்த்தீங்கன்னா யூஇஏன்ற த்ரீ வபல்ஸ் இன்வால்வ் ஆகுது. தேர்ஸ்டேல பார்த்தீங்கன்னா யூஏன்ற ரெண்டு வபல். ஸோ மண்டேல பார்த்தீங்கன்னா ஓஏன்ற ரெண்டு வபல்ஸ் இன்வால்வ் ஆகுது. ஸோ வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ. அவ்வளோதாங்க. நம்ம நம்பராக இனி வர சீரியஸில் எல்லாருமே நம்ம கம்ப்ளீட்டாக விளக்கங்களோடு கொடுக்க போகிறோம். Thank you.